Praise the Lord. கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். பாருங்க, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்திருக்கிறார். ஒருவேளை அருமையான இந்த யோசேப்பை குறித்த அநேக செய்திகளை நம்ம ஊழியர்கள் பேசியிருக்கிற அநேக வார்த்தைகளை நம்ம கேட்டிருக்கலாம். ஒருவேளை இது உங்களுக்கு ஒரு புதுமையாக இருக்காது, ஒரு பழைய செய்தியாகத்தான் நமக்கு தோன்றலாம். இங்கே என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னால், முதலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா தெரியும், யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். ஏன் கொண்டு போனார்கள், எதற்காக கொண்டு போனார்கள் என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும். இந்த யோசேப்பு ஏதாவது தவறு செய்து அந்த எகிப்து தேசத்துக்கு போனாரா, அல்லது செய்யக்கூடாத தவறுகளை ஏதோ ஏதோ ஒன்று செய்து விட்டு அந்த எகிப்து தேசத்துக்கு அவர் போகவில்லை. அந்த எகிப்து தேசத்துக்கு அவரை கொண்டு போவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு தரிசனம் பெற்ற ஒரு கர்த்தருடைய தேவனால் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை. இப்போ ஒரு தரிசனத்தை சொல்லும்போது அல்லது அவர் கண்ட சொப்பனத்தையோ அவர் கண்ட தரிசனத்தையோ சொல்லும்போது அவருடைய சொந்த சகோதரர்கள் அவர்களை பகைக்கிறார்கள். நல்ல கவனமாய் கேளுங்க. தன்னுடைய தரிசனங்கள் விரிவுபடும் போது தன்னுடைய சொந்த சகோதரர்கள் அந்த யோசேப்பை என்ன செய்கிறாங்கன்னா பகைக்கிறாங்க. ஏன் பகைச்சாங்க? ஏதோ ஒன்று குடுக்கல் வாங்கல் எதுவுமே இல்லை. அவர் ஒரு சொப்பனத்தை கண்டு தன் சகோதரர்களுக்கு சொல்லுகிறார். இந்த சொப்பனத்தை கண்டு சொல்லும்போது அதன் நிமித்தமாக ஒருவேளை யோசேப்பு எஜமானன் ஆய்விடுவான், யோசேப்பு உயர்ந்த நிலைமைக்கு வந்து விடுவார் என்று சொல்லி அந்த யோசேப்பை தன்னுடைய சொந்த சகோதரர்கள் பகைக்கிறார்கள். தன்னுடைய சொந்த சகோதரர்கள் அந்த யோசேப்பை கொல்லும்படியாக கொல்ல கொலை முயற்சி எடுக்கிறாங்க. கொலை பண்ணுவதற்கான முயற்சி எடுக்கிறாங்க. அந்த கொலை முயற்சியிலிருந்து ஸ்தோத்திரம் அவருடைய சகோதரன் ஒருவர் அவரை காப்பாற்றுகிறார். இல்லை வேண்டாம், கொலை பண்ண வேண்டாம், அவரை நம்ம என்ன செய்யலாம், விற்றுடலாம் அப்படின்னு சொல்லி விற்று விடுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவரை எகிப்து தேசத்துக்கு கொண்டு போய் விடுகிறார்கள். எகிப்து தேசத்துக்கு போகும்போது அந்த பார்வோனிடத்தில் அவனை விற்று விடுகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இங்கே பார்க்கும்போது இந்த யோசேப்பை பல விதத்திலே அவன் அலக் அலக்களிக்கப்படுகிறார் இல்லையா? பல விதத்திலேயும் அந்த யோசேப்பு அலக்களிக்கப்படுகிறார். ஒன்றுமே இல்லை. ஏன் இப்படி அலக்களிக்கப்பட்டார், ஏன் இவ்வளவு பிரச்சனை போராட்டம் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு சொப்பனத்தை கண்டார். சொப்பனத்தை கண்டதின் நிமித்தமாக அந்த அலக்களிப்பு, அந்த பிரச்சனைகள் அவருக்கு வந்தது. இப்ப பாருங்க, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திப்பர் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்து இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். என்ன எப்படி வாங்கினா விலைக்கு வாங்குகிறான். இப்போ அந்த விலைக்கு வாங்கும்போது அவனுடைய அந்த இருதயத்தில் எவ்வளவு வேதனைகள் இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்க. நல்ல அழகாக தன் தகப்பனோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த யோசேப்பு தன் சகோதரன் பகைக்கிறான். தன் சகோதரனுக்கு சாப்பாடு கொடுக்க கொண்டு கொடுக்க வந்தவர் அவரை பகைக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் ஸ்தோத்திரம் இஸ்மவேலிடத்தில் விற்கப்படுகிறான். இஸ்மவேல் கொண்டு வந்து அந்த போத்திப்பேரனிடத்தில் விற்கிறார்கள். போத்திப்பேரனிடத்தில் விற்கிறாங்க. இப்போ மாறி மாறி விற்கும்போது அவங்களுடைய உள் உள்ளத்தில் எவ்வளவு வேதனை வந்திருக்கும். ஒருவேளை அவருடைய வயது குறைந்தது ஒரு, நான் யோசிக்கிறேன், ஒரு பதினஞ்சு பதினாறு வயசாவது இருக்கலாம். அப்போ இப்படிப்பட்டதான ஒரு வயதில் இருக்கிற ஒரு வாலிபனை பிடித்து விற்க விற்கும்போது அவனுடைய உள்ளம் எவ்வளவு பதபதைத்திருக்கும், எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், எவ்வளவு அங்கலாய்த்திருப்பார், எவ்வளவு தன்னுடைய உள்ளம் உடைந்து போயிருக்கும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். ஒன்று, சகோதரர்கள் அடிக்கிறார்கள், வஸ்திரத்தை உரிந்தெடுக்கிறார்கள், குழியிலே போடுகிறார்கள், அவர்களை கொண்டு வந்து இஸ்மவேலிடத்தில் விற்கிறார்கள். இந்த சூழ்நிலையெல்லாம் அவருடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒருவேளை நீங்களும் உங்கள் சகோதரர்களாலே பகைக்கப்படலாம்.
இரண்டாவது, உங்கள் சகோதரர்கள் உங்களை ஒரு பெரிய குழியில பள்ளத்தில் தூக்கி போடுற மாதிரி போடலாம். மூன்றாவது, உங்களுடைய சகோதரர்கள் உங்களை அடிமைகளாக விற்று விடலாம். நல்ல கவனமாய் கேளுங்க. ஒன்று, உங்களை பகைக்கலாம். இன்னொன்று, ஸ்தோத்திரம், உங்களை நீங்கள் செய்யாத தவறுகளுக்கு உங்களை அடிக்கவோ உங்களை துன்பப்படுத்தவோ செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வஸ்திரங்களை கூட, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வஸ்திரங்களை கூட கழற்றி எடுக்கிறது போல எல்லாவற்றையும் உங்களிடத்திலிருந்து அவர்கள் வாங்கலாம். இரண்டாவதாக, அவர்கள் நீங்கள் ஏதோ ஒரு கடன்பட்ட இடத்துல உங்களை விற்றது போல விற்று விடலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை யோசேப்புக்கு வந்தது. அவருடைய உள்ளம் உடைந்து போயிருப்பார். பல இரவு நேரங்கள் அவர் தூங்கவில்லை. பல இரவு நேரங்கள் அழுது கொண்டே இருந்திருப்பார். ஒருவேளை அவருடைய கரத்தில் சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, சாப்பிட அவருக்கு மனசு இருந்திருக்காது. ஒருவேளை அவருக்கு நல்ல தூக்கம் இருந்திருக்காது. இப்படி பலவிதமான வேதனைகளை அனுபவித்து கொண்டிருந்த அந்த யோசேப்பு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது இப்படி இருக்கிறது: கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவருடைய தகப்பன் யோசேப்போடு இல்லை, தாய் யோசேப்போடு இல்லை, தன்னுடைய கூட பிறந்த சகோதரர்கள் யோசேப்போடு கூட இல்லை. நல்ல கவனமாக கேளுங்க. தன்னுடைய தகப்பன் இல்லை, தாய் இல்லை, தன்னோடு கூட இருந்த சகோதரர்கள் இல்லை. ஒருவேளை அவருடைய பெரியப்பா அவருடைய பிள்ளைங்க அவங்களும் இல்லை, உறவினர்கள் யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில தனிமையாக விடப்பட்ட ஒரு சூழ்நிலை யோசேப்பினுடைய நிலைமை. தனிமையாக இருக்கிறார், யாரும் இல்லை. ஸ்தோத்திரம். ஒருவேளை அவருடைய உள்ளத்தில் ரொம்ப வேதனைப்பட்டு அழுதிருப்பார். அருமை நண்பர்களை, இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் ஒருவேளை உங்களுக்கு சகோதரன் இல்லை, தகப்பன் இல்லை, சகோதரன் இல்லை, தாய் இல்லை, உங்களுக்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையாக உங்களுக்கு இருக்கலாம். ஒருவேளை எல்லாராலையும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையாக நீங்கள் இன்னைக்கு இருக்கலாம். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, பாருங்க, யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை, விற்கப்பட்ட சூழ்நிலை, எல்லாராலையும் வெறுக்கப்பட்ட சூழ்நிலை, தன்னம் தனியாய் இருக்கிறார் இந்த யோசேப்பு. யோசித்து பாருங்க, இன்னைக்கு நீங்க தனிமையா ஒரு வேளை ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு நாட்டில், ஏதோ ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உள்ளத்தில் எவ்வளோ வேதனைகள் இருக்கும், எவ்வளோ போராட்டம் இருக்கும், எவ்வளோ பிரச்சனையை நீங்க சந்திச்சுட்டு இருப்பீங்க.
எத்தனையோ இரவு நேரங்கள் தூங்காம அழுது கொண்டிருந்திருக்கலாம், யாருமே இல்லைன்னு சொல்லி. ஆனால் நல்ல கவனமாய் கேளுங்க, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். இந்த உலகத்திலே யாரெல்லாம் நம்மோடு கூட இல்லாவிட்டாலும், இருந்தாலும் இல்லாமல் போனாலும், நான் சொல்லுகிறேன், நம்மோடு கூட கர்த்தர் இருக்க வேண்டும். நல்ல கவனமாய் கேளுங்கள், உங்களோடு கூட கர்த்தர் இருக்க வேண்டும் என்கிறதை மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். காரிய சித்தி உள்ளவன். அவன் செய்த காரியங்கள் எல்லாம் வாய்க்கக்கூடிய அளவுக்கு அவனை கர்த்தராகிய தேவன் அவனோடு கூட இருந்து செயல்படுத்த ஆரம்பித்தார். இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் இருப்பார் என்றால் நீங்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் செயல்படுத்த போகிறார். அதை ஒரு வெற்றிகரமாக கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். பாருங்க, இப்போ அடிமையாய் கொண்டு போகப்பட்டிருக்கிற யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததுனால அவன் காரிய சித்தி உள்ளவனானா. அவன் எதெல்லாம் சொல்றானோ அதெல்லாம் நடக்கும். எதெல்லாம் நடக்காதுங்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கும். நடக்காம போகணும்னா அது நடக்காம போகும். எது நடக்கும் என்று சொல்லுகிறாரோ அது நடக்கும். எது கிடைக்கும் என்று சொல்லுகிறாரோ அது கிடைக்கும். அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் அருமையான யோசேப்பின் வார்த்தையின் மூலமாய் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இங்கே சொல்லுகிறார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். இன்றைக்கு உங்களோடு ஒருவேளை பணம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், அழகு இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், ஒருவேளை சொந்த பந்தங்கள் உங்களோடு கூட இருக்கலாம். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறாரா என்பதை சற்று யோசித்து பாரு. அருமையான நண்பனே, அருமை சகோதரனே, சகோதரியே, நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிற மனிதர்கள் உன்னோடு கூட இருக்கிறதில்லை, உன்னோடு கூட இருக்கிறதில்லை. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைகளிலே குறிப்பிட்ட காலங்கள் உன்னோடு கூட இருந்து மறைந்து விடுகிறார்கள். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாரும் மறைந்த நேரத்தில், யாரும் இல்லாத அனாதையா இருந்த நேரத்தில் கர்த்தரோ யோசேப்போடு கூட இருந்தார். அருமை நண்பரே, உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். யாரும் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறாயா? தன் சொந்த சகோதரர்களாலே பகைக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயா?
தன் சொந்த சகோதரிகளாலே பகைக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயா? தன் தகப்பனாலே பகைக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இப்போ உங்களை அடிமையா விற்றாங்க. இனிமே இவன் வாழ மாட்டான், இவனுக்கு என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு சொல்லி விட்டான். ஆனா யோசேப்பு என்ன செய்றான் பாருங்க, காரிய சித்தி உள்ளவனானா அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானனுடைய வீட்டிலே இருந்தான். பாருங்க, அடிமையா போனவன் எஜமானனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உயர்த்துகிறான். யாரு? எஜமானனா? எஜமானனுடைய வீட்டுக்கு ஒரு காரியக்காரனாய் ஆண்டவராகிய தேவன் அவனை உயர்த்துகிறார். பாருங்க, அடுத்த வார்த்தையை வாசித்து பாருங்க. கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு. இதுல மிக முக்கியமான காரியம் என்னன்னா, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்கிறதை நாம் சொல்லுகிறது அல்ல. கர்த்தர் என் கூட இருக்காரு, கர்த்தர் என் கூட இருக்கிறார்னு சொல்றது அல்ல. உன் கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் அறிய வேண்டும். உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார், உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் அறிய வேண்டும். அது எப்படி மற்றவர்கள் அறிய முடியும்? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று சொன்னால் ஒன்று பாருங்க, அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறாரா? உங்களுடைய குணங்கள் அதை வெளிப்படுத்துகிறதா? உங்க சுபாவங்கள் அதை வெளிப்படுத்துகிறதா? உங்கள் நடைகள், மற்றவரிடத்தில் பேசுகிற வார்த்தைகள் உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறதா? யோசித்து பாருங்க. பாருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் அறிய வேண்டும். மற்றவர்கள் அறியும்படியாக உங்கள் மூலமாய் கர்த்தர் அநேக காரியங்களை, அற்புதங்களை, அடையாளங்களை செய்ய வேண்டும். எனக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு. நமக்கு ஒரு எஜமானன் இருக்கிறார் என்று சொன்னார். அந்த எஜமானன் நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை அறிய வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டும். இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். யாரோ ஒருத்தவங்க உங்களை கைவிட்டிருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க உங்களை கேவலமாய் பேசியிருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க உங்களை அசட்டை பண்ணியிருக்கலாம். நான் சொல்றேன், உலகமே உங்களை அசட்டை பண்ணினாலும், உலகமே உங்களை கேவலமாய் பேசினாலும், உங்க கூடத்துல கர்த்தர் இருக்கிறார். அவர் ஒரு ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக நல்ல தகப்பனே, எங்களோடு கூட நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிகிறோம். அருமையான மகன் தேவன் யோசேப்போடு கூட நீங்க இருந்தீங்க. ஆமாண்டவர், அதே போல எங்களோடு கூட நீர் இருப்பீராக. எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணும், உமது நாமத்தை மகிமைப்படுத்தும். தனிமையாக இருக்கிற, அனாதையா இருக்கிற, ஆதரவற்றவர்களாக இருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க இருந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord.